தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்றைய நிகழ்ச்சியாக சில ஞான கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நம்மிடத்திலே நல்ல பல விஷயங்கள் ஏற்பட்டால்தான் நாம் என்ன செய்ய முடியும், நம்ம அந்த ஞான பாதையில முன்னேற முடியும். ஏன்னா குர்ஆனில் 36வது அத்தியாயம் 9வது வசனத்திலே சொல்கிறான், வயால்னா மிம்பைனி ஐதீகம் சத்தம் வமின் ஹல்ஃபிகும் சத்தன் ஃபஹுசைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் அப்படின்னு ஒரு ஆயத்தை சொல்றான். சில மக்கள் விளங்காமையே போயிடுறாங்க, உண்மையே அறிய முடியல. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னால் ஒரு தடுப்பையும் நான் ஏற்படுத்தி விட்டோம். அது அவர்களை மூடிவிட்டது. அதனால் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், உண்மையை உணர்ந்து பார்க்க முடியாது, சத்தியத்தை தெரியாது, ஞானத்தை தெரியாது. எல்லாத்தையும் கேட்பாங்க, ஆனா உணர்ந்து பார்க்க மாட்டார்கள். அவர்களுடைய சிந்தனை உண்மையை பற்றி சிந்தித்து பார்க்காது. அவருடைய தொடு உணர்வு நிலை உண்மை நிலையை உணர முடியாமல் இருக்கும். அவருடைய பார்வை உண்மையை பற்றி விளங்காது. அவருடைய கேள்வி நல்ல விஷயங்களை கேட்காது. அவருக்கு அதுக்கு எது மாற்றமோ அதுதான் கேட்பாங்க. நல்ல விஷயம் அவங்க காதுல ஏறாது. கெட்ட விஷயம் தவிர மற்ற நல்ல விஷயங்கள் அவங்க வாயில வராது. ஏன்னா அவங்க பார்க்க முடியாத அளவுக்கு, உண்மையை விளங்கி கொள்ள முடியாத அளவுக்கு மூடப்பட்டு விட்டார்கள். அந்த நிலையிலிருந்து மனிதர்களை இறைவன் காப்பாற்ற வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த ரெண்டு தடுப்பு எது என்று நம்முடைய சூஃபியாக்கள் சொல்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த நிகழ்ச்சியில நான் விளக்கி சொல்கிறேன். இந்த ரெண்டு தடுப்பை பற்றி தெரிந்த நம்முடைய அன்பர்கள் எனக்கு அந்த வாட்ஸ்அப் எண்ணிலே அந்த தடுப்பை பற்றி கூறினால் நான் அவர்களை அடுத்த நிகழ்ச்சியில் அவர்களுக்காக துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் முயற்சி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் செய்திகளை அனுப்பலாம். இது ரெண்டு தடுப்பு என்ன அப்படின்னு யார்கிட்டயும் ஒரு ஆலிம்கிட்ட கேட்டு கூட நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு சொல்லலாம், அல்லது உங்கள் உணர்வுலே ஏற்பட்டிருந்தால் அந்த உணர்வுகளை சொல்லலாம். சரியா? முயற்சி தான். சிந்திக்க சிந்திக்கத்தான் நம்முடைய அறிவு தொடங்க ஆரம்பிக்கும். ஞான அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அப்போ ஒரு விஷயத்தை செய்ய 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 நமக்கு அறிவு பலம் கூடும், ஞானத்தின் வாசல்கள் திறக்கும் என்பதை தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தீங்கன்னா, மண்ணை விட நீர் வந்து ரொம்ப நுட்பமானது இல்லையா? மண்ணை விட நீர் நுட்பமானது, நீரை விட நெருப்பு நுட்பமானது. ஆமா, அதாவது குர்ஆனுடைய ஒரு ஆயத்து, பசுமையான மரத்தில் இருந்து நெருப்பை உண்டாக்கினான் இறைவன் அப்படின்னு. இதை யாசின் சூறால 36ல 80வது வசனம் அந்த விஷயத்தை சொல்லுது. அதாவது பசுமையான ஒரு மூங்கில் செடி உரசும் போது அதுல இருந்து நெருப்பு வருது இல்லைங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், நான் நீரிலிருந்து நெருப்பை உண்டாக்குவேன். கடலுக்கு அடியில் நெருப்பு பிழம்புகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஒரு காலகட்டம் வரும்போது கடல்ல நெருப்பு பிடிச்சி எரியும். அப்போ நீரை விட நுட்பமானது நெருப்பு. அது என்ன சொல்றான் அல்லாஹ், அல்லது ஜாலலக்கம் மினஸ் சஜரில் அகலரி நாரன் அப்படின்னு யாசின் சூறால சொல்றான். அப்போ பசுமையான மரத்தில் இருந்து நெருப்பை உண்டாக்கினவன் எவ்வளவு பெரிய ஆளு. அப்போ அதை விட அது சாஃப்ட்டு, நீரை விட நெருப்பு சாஃப்ட் ஆயிடுது. அப்ப நெருப்பை விட காற்று ரொம்ப நுட்பமாயிடுது இல்லைங்களா? அப்போ அந்த காற்றை விட ஆகாயம் நுட்பமாயிடுது. அந்த ஆகாயத்தை விட இறைவன் தருகின்ற உயிர் ஆன்மா மிக நுட்பமாகி விடுகிறது. அந்த ஆன்மாவிலிருந்து எழும் மனம் இருக்கிறதே, அதுவும் நுட்பமானது. ஆமா. அப்புறம் நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த விஷயங்கள், இந்த பூமியாக இருந்தாலும் ஆகாயமாக இருந்தாலும் அதுல ஒரு உயிர்ப்பு தன்மை இருக்கு. 5 பஞ்சபூதங்களே உயிர்ப்பு தன்மை இருக்குது. எதுவுமே இல்லாம இருந்து எதையோ ஒண்ணு உண்டாக்கிக்கிறோம். நேற்று வரைக்கும் அந்த பூமியில ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம வாசல்ல நம்ம நடக்காம இருந்தா அந்த இடத்துல புல்லு வந்துருது இல்ல. அப்ப அதுக்கு முன்ன அந்த புல்லுக்கு எங்க யாரும் வளர்த்தாங்களா? யாராவது வந்து விதை போட்டாங்களா? இல்லையே. எத்தனையோ செடிகள் நம்ம நடக்காத பாதையில விதவிதமான செடிகள் முளைஞ்சிருக்கா. எப்பமாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இதை யாரு, இதுக்கு ஃபார்முலா போட்டது யாரு, இது எப்படி வந்தது? அப்ப இந்த உலகத்துல வந்து சில விஷயங்களுக்கு காரணம் இல்லாமல் நடந்து கொண்டு இருக்கிறது, இறைவன் நடத்தி கொண்டு இருக்கிறான். அதுக்கு நீங்க காட்டுக்கே தோட்டக்காரன் இதுதான் எங்க காட்டுல எத்தனை வகையான மரங்கள், மிருகங்கள், அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றும் தழுவி வாழக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அது யார் போய் விட்டாங்க அங்க? அப்ப இறைவனுடைய ஏற்பாடுல அது நடந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை, அவன் உற்பத்தி பண்ணிடுவான். நம்மள மாதிரி இது வேணும் அது வேணும்லாம் இறைவனுக்கு தேவையில்லை. ஏன்னா அஞ்சையும் கூட்டி எதை செய்யணும்னு நினைக்கணுமோ அதை செஞ்சிருவான் இறைவன். காட்டுல அப்படித்தானங்க நடக்குது. மனுஷனா கொண்டு விட்டோம் <laughs> இல்ல. நம்ம வீட்டு பாத்ரூம்ல பாச்சா வருது, அதை நம்மளாங்க விட்டோம். எல்லா வீட்லயும் புது வீட்டுல வந்துருது இல்ல, வந்துருது இல்லைங்க. பள்ளியை கொண்டு நம்மளா வரவழைச்சோம் பள்ளி. அது மாதிரி செலந்தி, நம்மளை சுத்தி நிறைய உயிரினங்கள் வாழுதுங்க. அது மனிதனுடைய அந்த உதிரி கழிவுகள்ல இருந்து உற்பத்தி ஆகுது. ப்ரெஷர்ல, கக்கூசுல ப்ரெஷர் ஆக ஆக மலத்துல அதுல இருந்து கரப்பாம்பூச்சி வந்துருது. <laughs> சரியா? இப்படி புழுக்கத்திலிருந்து இறைவன் சில உயிர்களை உற்பத்தி பண்றான். அரிசியை நம்ம மூடி வைக்கிறோம், ரொம்ப நாள் எடுக்காம இருந்தா அந்த அரிசியில இருந்து புழு வந்துருது இல்லைங்க. அந்த அரிசி ஏற்கனவே வேக வச்ச புழுங்கல் அரிசியா இருந்தாலும் புழு வந்துருது. பச்சரிசியா இருந்தா சீக்கிரம் வந்துடும்.
தானியங்களை மூடி வச்சு ரொம்ப டைட்டா வச்சுட்டு அதுல இருந்து புழு பூச்சி உண்டாயிடும். மாங்கொட்டையில மழை நேரத்துல அதுல இருந்து பூச்சி உண்டாயிடும். யாருமா கொண்டு விட்டான்? அப்ப இறைவன் எங்க நாடுனாலும் அவனுடைய படைப்புகளை என்ன செய்வான்? அவன் படைச்சிருவான். அதே மாதிரி படைக்கப்பட்டதான் நம்ம எதுவுமே இல்லாம இருந்தோம்னாங்க. ஒரு பிறக்கிறதுக்கு முன்ன நமக்கு ஏதாவது ஐடென்டிஃபிகேஷன் இருக்கா? ஒரு 2-3 வருஷம் தள்ளி பாருங்களேன், நம்ம எங்க இருந்தோம்? அதான் சொல்றான் அல்லாஹ். இன்னொரு விஷயத்துல அல்லாஹ் அதை என்ன சொல்றான்? வந்து அல்லதீன இதா அசாபத்துக்கும் முசீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு 2ல 156வது திருவசனம் சொல்லுது. என்ன சொல்லுது? ஒரு பெரிய முசீபத்து பலாய் வந்துருச்சு, ஏதாவது ஒரு இடுக்கண் வந்துருச்சு, இடுக்கண் வருங்கால் நகுகன்னு வள்ளுவர் சொன்னார்ல, அந்த நேரத்துலயும் அவங்க என்ன செய்வாங்க? தோன்ற மாட்டாங்க. நம்ம எல்லாம் அல்லாட்ட இருந்து வந்தோம்பா, எதுவுமே இல்லாம இருந்து அல்லாட்ட இருந்தோம், அவன் நமக்கு மனுஷ வாழ்க்கை தந்திருக்கான். இதெல்லாம் சாதாரண, இந்த வந்து முசீபத்தெல்லாம் சாதாரண கடந்து போயிடும். அதனால நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் அல்லாட்ட இருந்து வந்தவன், எதுவுமே இல்லாத ஒரு ரப்புட இருந்து, எதுவுமே இல்லாத நிலையிலிருந்து என் ரப்பு என்ன ஒரு மனுஷன் ஆகியிருக்கான், மீண்டும் அதே ரப்புட்ட போய் நாம சேர்ந்துருவேன். சரியா? அதுதான் நம்ம மூத்தா இறந்து போனவங்க முஸ்லீம்கள் கேட்டோம்னா அந்த செய்தியை கேட்ட உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், எல்லோரும் இறைவனிடந்து புறப்பட்டு வந்தோம், மீண்டும் நம் சேரும் இடமே அவனிடமே ஆகும்ங்கிறது அதனுடைய பொருள். அப்ப இதுல எவ்வளவு பெரிய நுட்பம் இருக்கு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம கவலையை தலைக்கு மேல தூக்கி வச்சிருக்கோம். இன்னொரு இடத்துல சொல்றான் அல்லாஹ் தாலா 10வது அத்தியாயம் 62வது வசனத்துல சொல்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அலான்னு சொல்லிட்டாலே நம்மளுக்கு வந்து முக்கியமான செய்தி சொல்ல போறான்னு அர்த்தம். அறிந்து கொள்ளுங்க, இன்ன அவுலியா அல்லாஹ லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். பாத்தீங்களா? என்னுடைய அடியார்கள் இருக்காங்களே, என்ன தெரிஞ்சுக்கிட்டவங்க, என்ன அறிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இந்த உலகத்துல வந்து எந்த பயமும் துக்கமும் கவலையும் இல்லைங்க. அறிந்து கொள்ளுங்கள். அலா இன்னா அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. அப்ப நம்ம அந்த உலகத்திலே அப்போ கவலையும் துக்கமும் இல்லைன்னு சொன்னா அவங்கள்ட்ட என்னங்க இருக்கான்? என்ன இருக்கும் அவங்கள்ட்ட? ஒரே ஆனந்தமயமா இருப்பாங்க. நம்மளுடைய இயல்பான விஷயமே ஆனந்தம் தான். இந்த ஆனந்தத்தை இந்த கவலையும் துக்கமும் மனம் ஆச்சரியமும் நம்மள்ட்ட இருந்து தட்டி பறிச்சுட்டு போயிருது இல்லையா? அப்போ அந்த சுயமான நம்முடைய சுயம் ஆனந்த ரூபமா இருக்கணும், ஆனந்தத்தில் திளைத்திருக்கணும். அதை தான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அவுலியாக்களுக்கு கவலை இல்லை, பயம் இல்லை, அவன் என்ன நினைச்சிட்டு ஆனந்தமா இருப்பாங்க. அதுதான் அதுக்கு இன்டைரக்டான உள்ள பொருள். அப்ப ஒரு இடத்துல கவலையும் துக்கம் இல்லைன்னா அங்க ஆனந்தம், அமைதி, சாந்தி எல்லாம் குடிக்கொண்டிருக்கும்னு அர்த்தம். அப்படிதானே?
அதனாலதான் இஸ்லாத்துல ஒரு விஷயத்த 6 ஈமானோட பரலுகள்ல கடமைகள்ல வரும். ஹைரிஹி சர்ரிஹி மினல்லாஹி தஆலா, அல்லாட்ட இருந்து வருது. அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, என் ரப்புட்ட இருந்து வரும்போது நான் அதை ஏற்று தானே ஆகணும். அதை ஏத்துக்கிட்டா தாங்க அவுலியா அல்லா. நபிமார்கள் ஏத்துக்கலையா, வலிமார்கள் ஏத்துக்கிட இல்லையா? அப்ப நம்ம தான் என்ன நினைக்கிறோம், எல்லாம் நல்லதே நடக்கணும். இல்லை, இன்னமால் உசுரி உசுரன் இன்னமால் உசுரி உசுரன், நிச்சயமா இன்பத்தோடு துன்பம், துன்பத்தோடு இன்னும் பின்னி பிணைஞ்சிருக்கு, ஒரே அடிக்கு நிக்காது. பகல் வந்துட்டா இரவு வர்ற மாதிரி, இரவு வந்துட்டா பகல் வர்ற மாதிரி, துன்பம் முடிஞ்சோன்னா இன்பம் வந்துடும், இன்பம் முடிஞ்சோன்னா துன்பம் வந்துடும். இது பின்னி பிணைந்து இருக்குது. இந்த ரெண்டையும் சமமா பாவிக்க தெரிஞ்சாதான் அவுலியா அல்லாவா ஆயிடுவோம். சரியா? என் ரப்புட்ட இருந்து இது வந்தது, என் மேலான ரப்பு என்னை சோதிக்கிறதுக்கு, இதை நான் கவலைப்படுறல, அதை நான் சம என் ரப்பே எனக்கு அதுக்கு பலத்தை தருவான் அப்படி நம்ம நினைச்சிட்டேன்னு வைங்களேன், நம்ம எங்க துக்கத்திலே தோண்டு முகமா மாறி கல்பு மாறி எவ்வளோ பணம் இருக்கும், காசு இருக்கும், செல்வம் இருக்கும், அவன் பாருங்க துன்பத்திலே இருப்பான், வலியிலே இருப்பான். அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, கிடைச்சதை கொண்டு திருப்தி அடைப்பா. நீ சம்பாத்தியம் பண்ணு, எது வருதோ அதை கொண்டு திருப்தி அடை. அதை நீ அளவுக்கு மீறி வந்துட்டா உனக்கு மட்டும் சொந்தம் இல்லை, உன் குடும்பத்துக்கு சொந்தமாயிடும், உன் ஊருக்கு சொந்தமாகும், நீ சுற்றி இருக்கிற உன்னுடைய மக்களுக்கு சொந்தமாகும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, இந்த ஊருக்காக கொடுத்தான். நீ உன்ட்ட அளவுக்கு மீறி செல்வம் வந்தா நீ அதை அடுத்தவங்களுக்கு பயன்படுத்தணும், இல்லைன்னா அதுவே நமக்கு என்ன ஆகும், கேடா முடிஞ்சிரும்னு சொல்லி வருது இல்லையா? அதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அதனால நமக்கு இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ தெரியணும். அதனால ரொம்ப போட்டு கவலைப்பட்டு சங்கடப்பட்டு நம்ம என்ன ஆகும், அதனால என்ன லாபம்? நம்ம உடம்பு பலகீனமாயி, மனசு பலகீனமாயி, நோயில விழுந்து அதுல இருந்து மீள முடியாம கடைசி வரைக்கும் துக்கத்திலே போயிடுறாங்க மனிதர்கள். அதுதான் அந்த ரெண்டு தடுப்பு இருந்தா அறிய முடியாத அல்லாஹ் சொல்றான் யாசின் சூறால. அது நான் அடுத்த நிகழ்ச்சியில உங்களுக்கு விளக்குகிறேன் இன்ஷா அல்லாஹ், வாய்ப்பு இருந்தால். அப்போ இந்த இன்னும் அவுலியா அல்லாவாக நம்ம என்ன செய்யறோம், மாறிவிட வேண்டும். எங்க பார்த்தாலும் உயிர் மயமா தாங்க இருக்கு. அகமிய பார்வையில பார்த்தா எங்க பார்த்தாலும் கண்ணுக்கு தெரியாத உயிர்மயமா இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்ச உயிர்மயமா இருக்கு. ஞான பார்வையில் எல்லாம் உயிர்மயமா இருக்குது. உயிர்ப்புன்னு சொல்லுவாங்க அதுக்கு. அந்த உயிர்ப்பு தான் எல்லா இடத்துலயும் இருக்கு. அது நினைச்சா இறைவன் நாட்டுனா அந்த அஞ்சே ஒன்ன கூட்டினா ஒரு உயிர்ப்பு உண்டாயிடும். எப்படி புல்லு உண்டாகுது? அவனுடைய கட்டளை விண்ணுலகத்துல விழுந்துருச்சுன்னா அந்த பூமியில ஒரு படைப்பு உண்டாயிடும். அதை இந்த யாரும் இந்த பெரிய பெரிய மூலிகைகள் இதெல்லாம் யார் ஏற்படுத்துறது, உண்டாக்குறது? நம்ம கையா உண்டாக்குது, இல்ல அரசாங்கமா உண்டாக்குது? இல்ல இறைவன் உண்டாக்குறான். இதைத்தான் உணரணும். இறைவன் இந்த பூமியில் பல்வேறு மனிதர்களுக்காக பல்வேறு விஷயங்களை செய்து வச்சிருக்கான். எல்லாத்துக்கும் மேலாக மனிதனை நான் என்னுடைய பிரதிநிதி என்று குரான்ல சொல்றான். ஆதம் ஷஃபியுல்லா, ஆதமுடைய வாரிசுகள்ல யார் அல்லாஹ் வரைஞ்சிட்டானோ அவன் அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. யார் நபிமார்களை பின்பற்றி விட்டார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பிரதிநிதி என்பதை நாம மனசுல வைக்கணும். அப்போ எல்லாமே கணப்பொழுதில் சனப்பொழுதில் நடந்துருதுங்க. கணப்பொழுதில் பிறந்தோம், கணப்பொழுதில் மரணம் வருகிறது, கணப்பொழுதாக வாழ்க்கை கழிகிறது. ஒவ்வொரு கணப்பொழுது ரசூல்லா சொன்னாங்க. அதாவது நான் நினைக்கிறேன் உமர் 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 ஹத்தாபுடைய மகன்கிட்ட சொன்னாங்க. நிகழ்ச்சியூட்டும் அற்புத அறவுரைகள்னு ஒரு ரசூல்லா சொன்ன ஒரு விஷயம் இருக்கு. அதுல அவருடைய தோல்ல கை வச்சுட்டு உமர் பின் அப்துல்லான்னு நினைக்கிறேன் அவங்க பேரு, கை வச்சுட்டு சொன்னாங்க, அப்துல்லாவே நீங்க காலையை அடைந்து விட்டால் அல்ல மாலை அடைந்து விட்டால் காலை எதிர்பார்க்கங்க, வருமா வராது, அடுத்த சனப்பொழுது நம்ம கையில இல்லையே, அடுத்த கணப்பொழுது நம்ம கையில இல்லையே. அதே மாதிரி நீங்கள் காலை அடைந்து விட்டால் மாலை எதிர்பார்க்கிறார்கள், மாலை அடைந்து விட்டால் காலை எதிர்பார்கள். இந்த உலகத்துல ஒரு அந்நியனை போல வாழுங்க. எப்படி சொன்னாங்க? ஒரு அந்நியனை போல வாழுங்க. ஏன்னா இப்படி அவங்க அதுல சொல்லி அந்நியனை போல வாழுங்கன்னு நான் ஏற்கனவே அதுக்குள்ள விளக்கம்லாம் தந்திருக்கேன். ஏன்னா அப்துல்லா பின் உமர் நான் சொன்னது கரெக்டு தான், சரியா? அப்படி சொன்னாங்க. அப்படி சொன்னது அதுல நிறைய ஆன்மீக விஷயங்கள் பொதிந்து கிடக்குது. இப்படி ஒருவர் வாழ்ந்துட்டா அவருடைய வாழ்க்கை ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும். நாளைக்கு நம்ம இருப்போம், அதுக்கு முன்னே எல்லாம் இன்னைக்கு எந்த பெண்டிங் கிடையாது. நாளைங்க நம்ம கையில இல்லை, சன பொழுது இல்லை, கணப்பு. அப்பா சொல்றா ஆண்டவனுக்கு ஒரு பேர் கணபதி அப்படின்னு பேரப்பா சொல்றாங்க. கணப்பொழுதில் சனப்பொழுதில் நினைக்கும் போது வந்துடும், ஆஜராயிடுவான். நினைப்போரை மேவி நினையாரை நீங்கி நிரம்பி நின்றான்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப ஒவ்வொரு கணத்திலும் அவன் அதிபதியாக இருக்கிறான். அந்த ஒவ்வொரு கணத்தையும் நாம் நல்ல விதமாக செலவு செய்ய பழக வேண்டும். ஏன்னா நம்ம ஹயாத்தோடு இருக்கும் போதே அந்த கணபதிங்கிறது, அதுக்குதான் கணபதி தமிழ்ல கணபதி கடவுளுக்கு ஒரு பேர், நினைச்ச பொழுதில் அவன் ஆஜராகக்கூடியவன் அர்த்தம். அதுக்கு தமிழ் பேர் தான் அது. அது அப்பா பயன்படுத்துறாங்க. நமக்கு உடனே ஆச்சரியம் வந்துடும். கணபதினு சொல்லிட்டாங்களா, என்ன ஆச்சரியம் வேண்டியிருக்கு, அது தமிழ் வார்த்தை. கடவுளுக்கு ஒரு பேர் இருக்கு, கண்காணி அப்படின்னு தமிழ்ல. ஆமா, அவன் கண்காணிப்பவன், உன் எல்லா திசையில் இருந்தும் உனக்கு உள்ள இருந்தும் வெளியிருந்தும் கண்காணிக்கக்கூடியவன் இறைவன். தமிழர்கள் வச்சிருக்காங்க பேரு இறைவனுக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கைங்கிறது என்னங்க, கணப்பொழுதில் நேற்று கொஞ்சம் இப்பதாங்க பேசிட்டு போனா அது சனப்பொழுதுல இறந்து போயிட்டாருங்க. இப்படிதானே வாழ்க்கை முடிஞ்சு போயிருதுல, நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். அப்ப நம்ம வாழ்க்கை மட்டும் நினைச்சிருக்குமா? அல்லாஹ் தர்ற வரைக்கும் தான் இருக்கும். அது முடிஞ்சிட்டுனா ஒரு சன பொழுது முடிஞ்சு போச்சு. ஆமா, நல்லா இருந்தாங்க, கொஞ்ச நேரத்துல ஆக்சிடென்ட்னு செய்தி வருது. நல்லா சின்ன வயசு பையனும் பார்க்கத்தான் செய்யறோம் நம்ம. அப்ப நமக்கும் அல்லாஹ் அந்த பாதுகாப்பு தந்திருக்கான். இது வந்து அவர்களுக்கு மட்டும் அல்ல, நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. நம்ம சுத்தி நடக்கிறதெல்லாம் நமக்கு என்னது, ஒரு எச்சரிக்கை மணி. ஏன்னா அதனால இந்த ஒவ்வொரு கணத்தையும் நம்ம என்ன செய்ய ஓடி, நம்ம ஒவ்வொரு கணமும் நம்ம சுவாசம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா பிறப்பது ஒரு கணம், இறப்பதும் ஒரு கணம், இதற்கிடையில் வாழ்வதும் ஒவ்வொரு கணமாகத்தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. எந்த கணப்பொழுதில் எது நடக்கும் என்று யாருக்கு இறைவன் தான் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே நமக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், யதார்த்தமாக நமக்குள்ளே ஆழ்ந்து பழக வேண்டும். நம்மளை நாமே புரிந்து கொள்ள முயல வேண்டும். நம்முடைய இரட்சகன் யார், நம்முடைய அதிபதி யார், நமக்கு நல்வழி காட்டக்கூடிய நாதர்கள் யார், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நம்ம மனசுக்குள்ளே நம்ம தேடணும். தேடும்போது அல்லாஹ் அதுக்குள்ள வழியை இறைவன் காட்டுவான். என்ன அதாவது இந்த மார்க்க இஸ்லாமே ரொம்ப எளிமையான மார்க்குங்க. எப்படி ரசூல்லா சொல்றாங்க, புகாரி ஹதீஸ்ல 39வது ஹதீஸா பதிவாயிருக்கு. இந்த மார்க்கம் மிக எளிமையானது, எளிதானது. எவரேனும் இந்த மார்க்கத்தை சிரமமானதாக ஆக்கி கொண்டால், நமக்கு நாமே பெரிய வேலையை செய்யறது, அந்த இது இந்த இது இப்படி போட்டு சிரமமாக்கிடாதீங்க. எது செய்தாலும் கம்மியா செய்தாலும் நல்லதா செய்யுங்க, ரெகுலரா செய்யுங்க. அப்படிதான் ரசூல்லா சொல்ல வர்றாங்க. சரியா? அது அவரை மிகைக்காமல் விடாது. அதிக நேரமாக தொழுகிட்டு இருந்தா நமக்கு சலிப்பு வந்துரும்னாங்க. அப்ப எது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது எதுக்கு கால அளவு நிர்ணயிச்சு, ரொம்ப நான் பக்திமான்னு சொல்லி அதிகமா பள்ளியிலே போய் உட்காந்துட்டா ஆபத்து தானேங்க. நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும்ல. அப்ப அல்லாஹ் எல்லாம் தருவான்னு சொல்லி பள்ளிவாசல்ல போய் விசாம உட்காந்துட்டு இருக்கலாமா? காலையில இருந்து மாத்தி ராத்திரி வரைக்கும் குடும்பத்தெல்லாம் யார் பாக்குறது? உமர் கத்தாப் வந்து அப்படி கூடியிருந்த மனுஷர்களை சொல்லிட்டாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாம நீங்க பள்ளியில உட்கார்ந்துருக்கீங்களா? அல்லாஹ் சூரத்துல் ஜும்மால சொல்றான் பாருங்க, இதா குலியத்தி சலாத்தி ஃபன் தசிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபலில்லா. அல்லாஹ்வுடைய ஃபர்ல தேடி ஓடுங்கப்பா, பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. உமரே ஃபாரூக் வந்து அங்க உட்கார்ந்து இருந்த மனிதர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இபாதத் செய்யணும், ஃபேமிலியை பார்க்கணும், வியாபாரம் பண்ணணும், ஞானத்தை தேடணும், எல்லாம் நமக்குள்ளதான் இருக்கு. எல்லாம் நமக்கு பொறுப்பு தந்திருக்கான் அல்லாஹ், இல்லையா? அப்போ இப்போ இதா சொல்றான் அல்லாஹ், இதா குலியத்தி ஸலாத்தி ஃபன் தசிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ் வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றி அடைவதாக இருந்தால் அல்லாஹ்வை அடிக்கடி நினைவு கூற வேண்டும். அது எப்படிங்க? இவ்வளவு நேரம் பள்ளியில அதானங்க நினைவு கூர்ந்தோம். என்ன அது சொன்னோம்ல சூரத் ஜும்மால, நீங்க அல்லாஹ்வுடைய நிக்கர் வந்துட்டா நீங்க பள்ளிவாசலுக்கு வரை இந்த வாருங்கள், திக்கர் அல்லாஹ்வை திக்கர் செய்யறதுக்கு சொன்ன அல்லாஹ் முடிஞ்சு போகும்போது சொல்றா, என்ன மறந்துடாதப்பா, போற இடத்துல வியாபாரம் பண்ணாலும் என் நினைவு வரணும், நீ குடுக்கல் வாங்கல் செஞ்சாலும் என் நினைவு வரணும், நீ இருந்தாலும் நினைவு வரணும், தூங்கும் போது என் நினைவு வரணும், சகல நேரத்துல என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கணும். வதுக்குருல்லா, இதுதாங்க சூஃபிசம். இதை தாங்க நம்ம தேடணும். அது எப்படி நினைக்கிறது இறைவனை?
அதை நம்ம வந்து நல்ல ஒரு அறிஞர்கிட்ட ஞானவான்கிட்ட தெரிஞ்சுக்கிறது. இப்ப நான் பேசுறேன், அல்லாஹ் நினைச்சிட்டு பேசும்போது இது அல்லாஹ் நினைச்சிட்டு தான் பேசுறேன். நான் புறம்பா எதுவும் பேசிடக்கூடாது மக்கள்கிட்ட அப்படின்னு நினைச்சா அது அல்லாஹ் நினைச்சிட்டு நான் பேசுறேன். புரியுதுல? இப்படி ஒவ்வொரு சனப்பொழுதும் நம்ம உட்கார்ந்துருக்கோம், படுத்து சாப்பிட்றோம், சுவையான சாப்பாடு தந்திருக்கியப்பா அப்படின்னு நினைங்க. குடிக்கிறோம், தாகம் தணிச்சிருக்கியப்பா இறைவா, இப்படி நம்ம நினைக்கிறோம். இதுதான் திக்ர் இல்ல. சுபான்லா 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 சொல்றது திக்ரு தான். ஆனா இதுவும் திக்ரு தான். இறைவா நான் ராகத்தா இன்னைக்கு மலஞ்சனம் கழிச்சிடும். அதுக்கு தான் ஒவ்வொரு இடத்துலயும் ரசூல்லா நீங்க நன்றி செலுத்துங்க நமக்கு அரபியில சொல்லி தந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நீங்க அல்லாஹ் நினைவு கூறுங்க, வெளியே போகும்போது நினைவு கூறுங்க. அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்மள எத்தனை பேர் முடியாம இருக்காங்க, நம்மள ஆரோக்கியமா வச்சிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய செல்வம் வேணுமா? ஆனா நம்ம இன்னும் ஏக்கத்திலேயே இருக்கோம், தாக்க இன்னும் வரணும் வரணுங்கிற தாக்கத்திலேயே இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அது கிடைக்கும். உங்களுக்கு எல்லாம் எழுதி அதெல்லாம் காஞ்சி போச்சுன்ற ரசூல்லா சொல்லிட்டாங்க. முயற்சி அதான் சொல்றான், நீ பல்லுல தேடு, பல்லுல தேடி போ, நான் என்ன நாடி இருந்தா அதான் கிடைக்கும்.